Hi, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி மார்க்கெட்டுன்னு ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்ன ஃபிஷ்ஷுன்னு இந்த ஃபிஷ்ஷோட பேரெலாம் தெரியாது. பாருங்கள், இதோட வாயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இங்கே வரும்போது ரெட் கலராக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அப்போ இந்த மீன் என்ன மீன், இந்த மீனோட பேரெலாம் எனக்கு தெரியாது. அப்போ இன்றைக்கி இந்த ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ நமக்கு இதை வச்சு ஒரு நல்ல குழம்பு செய்யலாம். ஓகேங்களா? வாங்க, இதோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இதோட பேர் தெரியாது. அதனால் உங்களுக்கு இந்த பேர் தெரிஞ்சு இதோட மீனோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இனி நமக்கு சமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம்.
அப்போ நம்மளோட ஃபிஷ் எல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி எல்லாம் ரெண்டு துண்டாக்கி வச்சுருக்கேன். இனி நமக்கு இது மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இதுலேக்கு நமக்கு இந்த சதைச்சி வச்சிருக்கோம்னா பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கூட மஞ்சத்தூள், கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ரொம்ப போடக்கூடாது, அது ஒரு கால் ஸ்பூன் தான் போடணும். ஆവശ്യத்துக்கு சால்ட்டு கால் ஸ்பூன் போடலாம். அப்புறம் நமக்கு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். இப்போ நமக்கு இனி நமக்கு ഇതിലേക്ക് இந்த அரிஞ்சு வச்சிருക്കുന്ന ரெண்டு தக்காளியை இதில் ஆட் பண்ணலாம். இனி ഇതിലേക്ക് ரெண்டு தண்டு கறிவேப்பிலை, இந்த மாதிரி ரெண்டு தண்டு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ மிஸ்டர் கோல்டൻ്റെ கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இது நமக்கு கொஞ்சம் இதில் ஊற்றிக்கலாம்.
இனி இது நமக்கு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விடலாம். கை வச்சு நல்லா நல்லா பிசைஞ்சு விடணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இதுலேக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒன்று மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுலேக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அரைச்சி வச்சிருക്കുന്ന அந்த தேங்காவை ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சிருക്കുന്ന இந்த அரை மூடி தேங்காவை ஆட் பண்ணலாம். இதுக்கப்புறம் நமக்கு வந்து கை போடக்கூடாது. நமக்கு இது வந்து நல்லா கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜார் கழுவின தண்ணியை கொஞ்சம் போது நமக்கு இனி தேவையான தண்ணியை வந்து இதுலேக்கு ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணியாச்சு. இனி இதுலேக்கு நம்ம ஸ்டவ் வைக்கிறதுக்கு முன்னாடி கொடம்புளி, உங்களுக்கு என்ன புளி பிடிக்குதோ அந்த புளியை நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் வந்து கொடம்புளி தான் போட்டிருக்கேன். கொடம்புளி தண்ணியில் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதிக்க வச்சு வச்சுருக்காங்க. இது நமக்கு இதுலேக்கு ஆட் பண்ணலாம். நமக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இனி நமக்கு இது ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஒன்று கொதிக்கட்டும். நல்லா ஒன்று கொதிக்கட்டும். இப்போ நம்மளோட மீன் குழம்பெல்லாம் கொதிக்க கொதிச்சாச்சு. இனி நமக்கு இதுலேக்கு கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருക്കുന്ന மீனை போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மீனெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து இதுக்கு மேலே போட்டுக்கலாம். எல்லா மீனையும் போட்டாச்சு. நமக்கு வந்து லைட்டாக இலக்கி விட்டுடலாம். இனி இது வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸு வெந்து குறுகட்டும். இப்போ நம்மளோட மீன் குழம்பெல்லாம் ഒരുവിധം கொதிச்சாச்சு, ഒരുവിധം தண்ணி வற்றியாச்சு. இனி நமக்கு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். தாளிப்புக்கு இதே போல் ஒரு சீன் சட்டி அடுப்பத்து வச்சுருக்கேன். சட்டி காயட்டும். இப்போ நமக்கு ഇതിലേക്ക് கோகனட் ஆயில் ஊற்றலாம். கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கூட நமக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் பொரியட்டும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சாச்சு. நமக்கு கொத்தி அரிஞ்சு வச்சிருക്കുന്ന அந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு டீப் ஃப்ரை ஆகும். நல்ல ஒரு டீப் ஃப்ரை ஆகும். இப்போ டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. இனி நமக்கு ഇതിലേക്ക് ஒரு பிஞ்சளவிന് மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி நமக்கு இது வந்து ഇതിലേക്ക് ஆட் பண்ணலாம். ம் இனி ഇതിലേക്ക് ஒரு பிஞ்சளவிന് உலுவாப்பொடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிஞ்சளவிന് உலுவாப்பொடி இது மேலே போட்டுக்கலாம். இனி ഇതിലേക്ക് நமக்கு இந்த மாதிரி கறிவேப்பிலையை துண்டு துண்டா இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, அப்போ നമ്മുടെ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பேர் தெரியாத மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீனோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ നമ്മുടെ மீன் குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பேர் தெரியாத மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதோட பேர் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போ சொல்லுங்க. அப்போ இதே போல் எல்லாரும் என்ன மீன் கிடைச்சாலும் இதே போல் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, okay, bye.